Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு மொத்தமே 20க்கு 22 தான். 440 சதுரடி கவர் ஆகிற இந்த பிளாட் ஏரியாவில் Duplex மாடலில் பிளான் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பிளானோட பேசிக்கான அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்கு பார்த்த பிளாட் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஓகே, இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. தெற்கு பார்த்த பிளானுக்கு ரெண்டு கார்னர்ஸில் நமக்கு அக்னிமலை சார்ந்தால் வாசல் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ அக்னிமலையில் நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதாவது முகப்பு பெருசாக இருந்தால் சென்டரில் தலைவாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளானுக்கு சென்டரில் உச்சப்பகுதியில் நமக்கு தலைவாசல் அமையுது. ஓகேங்களா? ஸோ உள்ளளவு பிளானில் பார்த்துக்கோங்க. கிச்சன் 6க்கு 8, போர்ட்டிகோ 7க்கு 6 10 அமைப்பில் கிடைக்கிது. ரெண்டு டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். பூஜை அறை 4.5க்கு 6 என்ற அமைப்பில் கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ தலைவாசல் உள்ள நுழைஞ்சோன்னே ஒரு ஸ்பேஸான ஹால் 10.5க்கு 12 இந்த பிளானுக்காக கிடைக்கிது. ஸோ இதில் ஒரு யூட்டிலிட்டி ஏரியா படி நம்ம வாயுமலையில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகே, இது வந்து Duplex model டைப். படி நம்ம இந்த இடத்துல இருந்து ஏறி மேலே வந்தோடனே ஒரு லேண்டிங் ஏரியா, ரெண்டு பெட்ரூம் கிடைக்கும், ரெண்டுத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் கிடைக்கும், ஒரு பால்கனி ஏரியா கிடைக்குது. ஓகேங்களா? வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்னிமலையில் கிச்சன், கன்னிமலையில் பூஜை அறை, வாயுமலையில் நமக்கு படி அமைஞ்சிருக்கு. படிக்கல டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நார்த் ஈஸ்ட் சார்ந்து ஹால் அமைஞ்சிருக்கு. கார்னர் வைஸ் வெட்டு கிராஸில் வாஸ்துபடி பக்காவாக இருக்குது. ஸோ படி ஏறி மேலே வந்தோடனே நார்த் ஈஸ்ட்டில் நமக்கு பெட்ரூம் அமையுது. கன்னிமலையில் ஒரு பெட்ரூம் அமையுது. ரெண்டுத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். பால்கனி வியூவில் நமக்கு அக்னிமலையில் அமையுது. ஸோ வாஸ்து பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் இந்த பிளானுக்கு எப்படி கிடைக்கிது? ஸோ இந்த பிளானுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டும் நமக்கு செட் பேக்ஸ் இருக்குது, சைடில் இல்லை. ஓகேங்களா? இப்போ ஹாலோட பின்பகுதியில் நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா இந்த இடத்துல டோர் வித் அட்டாச்மெண்ட்லாம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். வெறும் விண்டோ மட்டும் போட்டோம்னா நம்ம மொட்டை மாடியில் இருந்தால் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்டைன் பண்ணுறதுனா நான் இந்த ஒரு அடியில் நமக்கு மண் டஸ்ட் ஏதாவது விழுந்துச்சுன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பாதை இருக்கணும் இல்லையா? ஒன்று வீட்டிலேருந்து பாதை வைக்கணும், அப்படின்னா சைடில் இடம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. எம்டி பிளாட் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். வீடாயிருச்சுன்னா நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல டோர் வித் அட்டாச் ஜன்னலாக வச்சுக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லைன்னா நீங்கள் மொட்டை மாடியில் இருந்தால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த படி கீழே நம்ம பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வென்டிலேஷன் இந்த இடத்துல கிடைக்கிது. அதே மாதிரி பூஜை அறைக்கு நம்ம இந்த இடத்துல ஜன்னல் ப்ரொவைட் பண்ணோம்னா இதோட வெளிச்சம் இந்த யூட்டிலிட்டிக்கும் சேர்ந்து கிடைக்கும். போர்ட்டிகோட வெளிச்சம் ஹாலோட சென்டர் போர்ஷனுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி ஹாலுக்கு இந்த இடத்துல இருந்து வென்டிலேஷன் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி மாடிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூமுக்குமே ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெளிச்சம் காற்று உள்ள வந்துடும். இந்த பாத்ரூமுக்கு இந்த இடத்துல பால்கனிலேருந்து நமக்கு வென்டிலேஷன் கிடைக்கும். இந்த பாத்ரூம் மட்டும் நமக்கு வென்டிலேஷன் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டக்ட்டு மாதிரி ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வெளிச்சம் இருக்காது. அதாவது ப்ரெஃபரபிள் லைட் கலர் டைல்ஸ் போடணும். லைட் கலர் பெயிண்ட் நம்ம சஜஸ்ட் பண்ணணும், அதை அடிக்கணும். அதே மாதிரி பைப்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டி ஏர் சர்க்குலேஷன் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ வென்டிலேஷன் இல்லாத பர்பஸில் இந்த மாதிரி அமைப்பு பண்ணிக்கலாம். ஸோ இடம் இருந்தால் நல்லா ஓடிஎஸ் கொடுத்து பண்ணிக்கலாம். இடம் இல்லாத பட்சத்தில் இதான் அமைப்பு. ஓகேங்களா? இந்த பெட்ரூமோட அமைப்பு பார்த்திங்கன்னா 7க்கு 10 4.5 அமைப்பில் கிடைக்கிது. ஸோ இந்த இடத்துல நம்ம 7 அடி வச்சா தான் இந்த இடத்துல நம்ம 3 அடி கிடைக்கும். ஸோ இதை குறைச்சா இந்த பெட்ரூம் வந்து நமக்கு கூட்டிக்கலாம். பட் பேசேஜ் வந்து ரொம்ப இடைஞ்சலாயிரும். ஸோ 3 அடி தான் பொதுவான பேசேஜ், அதுக்கு கம்மி பண்ணோன்னா நல்லா இருக்காது. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போர் சம்பு. போர் சம்பு இந்த பிளான்லாம் எங்கே அமைச்சிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே இந்த இடத்துல டோர் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம்னா இந்த 1.25 அடியில் நம்ம ஈசானம்ல சார்ந்து நம்ம போர் அமைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி சம்பு பார்த்திங்கன்னா ஹாலில் தேவைப்பட்டால் இந்த பிளானை ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஈசானம்ல சார்ந்து நம்ம சம்பை ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளாட்டுக்கு வந்து அமைப்பு கம்மி தான், அதனால் சம்பு வந்து தேவைப்பட்டால் ஹாலில் தான் போடுற மாதிரி வரும். அப்படி முடியாத பட்சத்தில் தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? Next septic tank. So septic tank பார்த்தீங்கன்னா ஒரு மேஜரான ரோல் இந்த பிளானில். ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டும் தான் வென்டிலேஷன் இருக்குது. இதில் எப்படி பைப் லைன்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பாத்ரூமில் இருந்து ஒரு கலெக்ஷன் டேங்க் கண்டிப்பாக வேணும். 10 அடிக்கு ஒரு கலெக்ஷன் டேங்க் போட்டோன்னா நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 6 kg pipe த்ரூவாக நம்ம டாய்லெட்டில் இருந்து இந்த போர்ட்டிக்கோட எட்ஜில் இந்த வாலில் வந்து பேஸ்மெண்ட் கீழே கொண்டு வர்றது நல்லது. அதே மாதிரி இந்த கிச்சனோட லைன் வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடலாம். ஸோ மாடியில் இருந்த பாத்ரூமும் இந்த சவுத்தை ஒட்டி கன்சீல் பண்ணி வெளியே கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி இந்த பாத்ரூமோட பாத் லைன் பார்த்திங்கன்னா கீழே வர்ற பாத்ரூமோட அட்டாச் பண்ணி ஸோ அதுவும் நம்ம இந்த pipe lines 6 kg pipe line போட்டு கொண்டு வந்துடலாம். ஸோ 5 இன்ச்சு போட்டால் பாதாள சாக்கடை இருந்தால் 5 இன்ச்சு லைன் போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் செப்பரேஷனாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு லைனாக நீங்கள் கொண்டு வரணும், அது கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகும். பட் செப்பரேஷன் இருந்துச்சுன்னா ரெண்டு உரம் நம்ம இறக்குற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். பாதாள சாக்கடை இருந்துச்சுன்னா எல்லாமே ஒரே லைனில் கொண்டு வந்துடலாம். ஸோ உங்களோட ட்ரைனேஜ் வந்து அந்த கார்ப்பரேஷன் ஏரியா பொறுத்து இதோட பிளானிங்ஸ், இந்த ப்ளம்பிங் லைன்ஸ் பிளானிங் எல்லாம் மாறும். ஓகேங்களா? பைப் லைன் கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக முடியும். எல்லாமே வீட்டுக்குள்ளே இருந்து தான் கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். பைப்பு வர்ற இடத்துல நம்ம கன்சீல் பண்ணுற மாதிரி இருக்கும். கன்சீல் அப்படின்னு இல்லைன்னா செவத்தை வச்சு சித்துக்களை வச்சு மறைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, பேசிக்கான விஷயங்கள் இந்த 7 விஷயங்கள் சொல்லியாச்சு. ஓகே, இதில் இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 440 ப்ளஸ் 440 880 சதுரடி கவர் ஆகுது. 2300 ரூபா போடும்போது நமக்கு 20,24,000 நமக்கு செலவாகும். ப்ளஸ் ஒரு 5 lakhs வச்சுருந்தீங்கன்னா இண்டியோட அட்டகாசம் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே செவ்வாய் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? பேசிக்கான விஷயம் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.